அனைவருக்கும் வணக்கம். பல்சுவை சேனல் செய்திகளை பார்த்துட்ருக்குறோம் உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும் மிக்க நன்றி. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு குட்டி கதை. கதையினுடைய தலைப்பு வந்து பாசக்கார சிறுவன். அதாவது ஒரு மாட்டுக்காரன் ஒருவன் அந்தோட மாட்டை ஓட்டிக்கிட்டு ரோட்டில் வர்றாரு. அப்படி மாடும் அவருமா வந்துட்டுருக்கும்போது அந்த மாடு திடீர்னு ரோட்டில் அடம் பிடிச்சி உட்காந்துக்குது. அந்த ரோடு வந்து ரொம்ப சின்ன ரோடு. எந்த வாகனமும் வாகனங்களும் போக முடியாத அளவுக்கு டிராஃபிக் ஆகிட்டு அந்த மாடு வந்து ரோட்லேயே படுத்துருது. உடனே அவனும் எழுப்பி எழுப்பி பார்க்குறான். அந்த மாட்டுக்காரன் எழுப்பி எழுப்பி பார்க்குறான். மாடு வந்து ஏந்திரிக்கவே மாட்டேங்குது. உடனே அந்த பக்கமாக ஒரு ஐஸ் வண்டி வருது. அந்த ஐஸ்காரர் வந்து ரொம்ப கூலாக அந்த மாட்டை பேசி பார்க்குறாரு. அப்போயே அந்த மாடு எந்திரிக்க மாட்டேங்குது. மாட்டுக்காரனும் ஐஸ் ஐஸ் வண்டிக்காரனும் சேர்ந்து இழுக்கிறாங்க. மாடு நகரவே மாட்டேங்குது. அடுத்து அங்கிட்டிருந்து ஒரு போலீஸ்காரர் வராரு. அந்த போலீஸ்காரரும் வந்து தன்னுடைய முரட்டு மீசையாலையும் கையில் ஒரு லத்தி வச்சுருப்பாங்க இல்லையா போலீஸு, அந்த லத்தியாலையும் மிரட்டி பார்க்குறாரு. அப்போயும் மாடு அசைவனா அப்படின்னு சொல்லிட்டு அசையவே இல்லை. மூணு பேரும் சேர்ந்து அந்த மாடை இழுத்துட்ருக்காங்க. அது நகரவே மாட்டேங்குது. அந்த பக்கத்துலேருந்து ஒரு வீராங்கனை வராரு. போட்டி இந்த போட்டிகளெல்லாம் கலந்துக்கிற ஒரு வீரர் வராரு. அவர் வந்து நான் ரொம்ப ஏளனமாக சிரிக்கிறாரு, கிண்டல் பண்ணி சிரிக்கிறாரு. அவங்க மூணு பேரை இழு இழுக்கிறத பார்த்து சிரிச்சிட்டு அவங்க மூணு பேர்த்தையும் அந்த பக்கமாக போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நகர்த்தி விட்டுட்டு இவர் அந்த மாடை வலுக்கட்டாயமாக இழுத்து பார்க்குறாரு. அப்போ அந்த மாடு அசைகிற மாதிரி தெரியல. அந்த பசு வந்து அசைகிற மாதிரி தெரியல. அந்த பக்கமாக ஒரு சிறுவன் வரான். அந்த சிறுவன் வந்து யார் பேச்சையுமே யார் இவங்க மூணு பேர் நாலு பேரும் சேர்ந்து இழுக்கிறத பார்க்குறான். பார்த்துட்டு அவன் எதுவுமே சொல்லலை. பக்கத்தில் இருக்கிற பச்சை பசேன்னு இருக்கிற செடி கொடிகளெல்லாம் உடச்சிட்டு வந்து புல்லெல்லாம் பறிச்சிட்டு வந்து அதை ஒரு கட்டு கட்டாக க கட்டி கொண்டு வந்து அந்த பசுக்கிட்ட கொடுக்குறான். அந்த பசு அதை சாப்பிட்றதுக்காக எந்திக்குது. அப்படியே அந்த பசுக்கு அந்த புல்லுக்கட்டை சாப்பிட கொடுத்துக்கிட்டே அந்த இடத்த விட்டு அந்த பசுவை வந்து நகட்டுறான் பாசமாக. அந்த புல்லுக்கட்டை கொடுத்தோன்னே அந்த பசு வந்து எந்திரிச்சிருச்சு. ஸோ அதனால் இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அன்பாலையும் பாசத்தாலையும் சாதிக்க முடியாதது எதுவுமே கிடையாது. அந்த நாலு பேரையும் நாலு பேராலையும் முடியாதது அந்த பசுவுக்கு என்னென்னு தேவைன்னு பார்த்து இந்த பையன் பாசத்தோடு செஞ்சால் அந்த பசுவும் அந்த இடத்த விட்டு நகன்றுச்சு. அதனால தான் யாருமே எந்த ஒரு காரியத்தையும் அடிதடியோ அல்லது அல்லது மிரட்டல்களோடோ நம்மளால் சாதிக்க முடியாது. அன்பாலையும் பாசத்தாலையும் எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு உதாரணம். இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோவுக்கு வீடியோவுடைய லிங்க்கை உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.